ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி bajji மிளகா வச்சு pakoda பண்ணியிருக்கேன். இது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு bajji மிளகா எடுத்திருக்கேன். bajji மிளகாவை pakoda போடுற சைஸில் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், அதுக்கப்புறமா chilli பவுடர், கடலை மாவு, அதுக்கப்புறமா அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணிங்கன்னா நல்லா முறுமுறுன்னு சூப்பராக வரும். கூட கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டோம்னா சோம்போட ஃப்ளேவர் இறங்கி pakoda நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கூட கொஞ்சம் கறிவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா உதிரியாகவே முதல்ல பிசைஞ்சிக்கலாம். நல்லா உதிரியாகவே பிசைஞ்சோம்னா ஃபுல்லாக எங்கெங்கே படுதோ எல்லாமே நல்லா உதிரியாக பிசைஞ்சு நல்லா ஒட்டி வரும் எல்லாத்துலேயுமே மாவு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பு ஆட் பண்ணி பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி நல்லா pakoda போடுற அளவுக்கு நல்லா பதமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கையில் நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் சேர்க்கறதுனால அந்த மாவு ஒன்றோட ஒன்று உதிர்ந்து போகாமல் அதோடு சேர்ந்து வரும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்சதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது bajji மிளகா pakoda ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக ஃப்ரை ஆகி வருது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசு புதுசாக வீடியோஸ் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ்க்கானவே தனி ப்ளேலிஸ்ட்டும் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் போய் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நீங்கள். இப்போது எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் pakoda. இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் நிஜமாவே சூப்பராக இருக்குது. நான் இது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்ட்டு இதை செஞ்சேன். நிஜமாவே நல்லாயிருக்கு. இது நான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். evening ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும். 5 நிமிஷத்தில் தட்டே காலி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே, பாய்.